கொள்கை அப்படின்னு கேட்டா தளபதி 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 தளபதி. ஏ அப்படி கத்தாதியடா, அப்படி கத்தாதிய எனக்கு கேட்கும்போது தளபதி
விவர்ஸ், அன்னைக்கு என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நம்ம சீமான் அண்ணனை பற்றி தான். சீமான் அண்ணன் வந்து சில நாட்களாகவே வந்து மீட்பு போராட்டம், மீட்புரை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேரை மீட்டெடுக்கிறதுல குறியாக இருக்கிறாரு. அது அவரோட பிரச்சனை, அவர் ஒரு பக்கம் பார்த்துட்ருக்காரு. இதில் என்ன இன்னைக்கு நடந்த விஷயம் என்னன்னு பார்த்தோம்னா, சீமான் அண்ணனோட மனசுக்குள்ளே யாரோ உள்ளே புகுந்து, நீ வந்து டிவிகே தளபதி விஜய் அவர்களை வந்து நீ எவ்வளோக்கு எவ்வளோ விமர்சனம் பண்ணியோ நீ வெளியில் தெரியுவேன்னு சொல்லிட்டு யாரோ சொல்லிட்டாங்க போல். அதுதான் வந்து சீமான் அண்ணன் இப்போ வந்து எந்தெந்த மேடையிலலாம் போகிறாரோ அங்கெல்லாம் வந்து தளபதியை ரெண்டு தாக்கு தாக்கிட்டு தான் வந்து பேசவே ஆரம்பிக்கிறாரு. அந்த மாதிரி தான் இன்றைக்கி நடந்திருக்கு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியில் அவர் வந்து இன்றைக்கி ஒரு கோனேரி கோன் கோட்டை அப்படின்ற ஒரு மீட்பு போராட்டம் அப்படின்றவங்க வந்து அவர் பேசிக்கிட்டு இருக்கும்போது சில சலசலப்புகள் அங்கே நடந்திருக்கு. அவர் பேச ஆரம்பிக்கும் போது என்னன்னா, அணில் குஞ்சுகள் தளபதி அப்படின்னு சொல்லிட்டு இழுத்து வச்சு பேசியிருக்காப்புல. அண்ணன் இன்னைக்கு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டாப்புலன்னு நினைக்கிறேன். வேற ஒன்றும் கிடையாது, சாப்பாடை தான், அதை தான் சொல்ல வந்தேன். அந்த மாதிரி சாப்பிட்டனால அண்ணனுக்கு வந்து இன்றைக்கி கோவத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, கொஞ்சம் அதிகமாகவே விமர்சிச்சிட்டாரு. அது நம்ம எப்படினாலும் டிவிகே தளபதியோட தொண்டர்கள் நாலா பக்கமும் சிதறி தானே இருப்பாங்க. அதே மாதிரி அந்த இடத்துலையும் இருந்திருக்காங்க. இருந்ததில் சில சலசலப்புகள் ஆயிடுச்சு. முதல்ல நம்ம பேசிகிட்டே இருக்கிறதோட வீடியோ பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் நம்ம பேசுவோம். என்ன பேசுவோம், என்ன பேசினாருன்னு பாருங்க.
கத்தாதப்பா, தளபதி தளபதி அது சரிடா கொள்கை தளபதி தளபதி. என்னடா இதெல்லாம் எதுக்குடா வந்திய? டிவிகே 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 டிவிகே. ஏய் டிவிகே வாடா அவ்வளவு பேர் வந்தீங்க. சரிப்பா, ஓரமா போய் நீங்க பங்கு பண்ணுங்க. அணி குஞ்சு அடி அணி குஞ்சு அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுப்பா போகும். அப்படியே பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா, போப்பா, போய் கிளையில ஏறி தூக்கி கொண்டு போ. அணிலே அணிலே ஓரமா போய் விளையாட அணிலே குறுக்க குறுக்க வராத அணிலே.
அண்ணன் எப்படி வாயை கொடுத்து புண்ணாக்கிக்கிட்டாருன்னு பார்த்தீங்களா? இது அவருக்கு தேவையில்லாத ஒன்று. அதாவது எங்கெல்லாம் நீ இப்போ சீமான் அண்ணனோட பேச்சு வந்து எங்கெல்லாம் ஒலிக்குதோ அங்கெல்லாம் இப்போ கம்மியாயிடுச்சு. ஆனால் சீமான் அண்ணனை வெளியில் தெரியணும் அப்படின்னா நீங்கள் டிவிகே தளபதி விஜய் அவர்களை பேசுங்கன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டாங்க போல யாரோ. அந்த பதினேழு பேர் கொண்ட குழு இருப்பாங்கல்ல, சொல்லி கொடுத்துட்டாங்க. அதனால அவங்க அண்ணனோட மனசுக்குள்ளே புகுந்து அந்த வேலையை பார்த்து விட்டுட்டனால இப்போ அண்ணன் எங்கெல்லாம் போறாரோ தளபதியை இழுத்து வச்சு பேசுகிறாப்புல. தேவையில்லாத ஒரு செய்தியாளரை வந்து அண்ணன் வந்து தாக்கி இருக்கிறதா ஒரு நியூஸ் நம்ம பார்த்துருப்போம். அது எந்த அளவுக்கு உண்மை அப்படின்றது கண்டிப்பாக நம்ம உண்மை தெரிஞ்சு உண்மை நிலவரம் தெரிஞ்சதுக்கப்புறம் சொல்லுவோம். டிவிகே தொண்டர்களை இந்த அளவு சீமான் அண்ணன் இப்போ கொஞ்ச நாளாக தாக்கி பேசுறதுக்கு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சீமான் அண்ணனோட தொண்டர்கள் பூரா டிவிகே பக்கம் போயிட்டாங்க அப்படின்னு சீமான் அண்ணனோட காதுக்கு எட்டிருச்சு அப்படிதான் நாங்கள் நினைக்கிறோம் எங்கள் சைட்ல இருந்து. சீமான் சீமான் அவர்களை பொறுத்த வரைக்கும் மீனவர்கள் மீனவர்கள் பிரச்சனைக்கு குரல் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. என்னை பொறுத்த வரைக்கும் சீமான் அண்ணனா ஒரு என்டிகே கட்சி தலைவர்னு சொல்றதை விட ஒரு சங்க தலைவர்னு சொன்னா நல்லா இருக்கும் அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா போற இடம் பூரா அவரு சங்கத்தை பத்தியே பேசுறாப்புல. அண்ணனுக்கு வந்து சாப்பாடை விட சங்கம் தான் முக்கியம் அப்படின்ற மாதிரி தான் எங்களுக்கு தோணுது. இந்த வேலை வந்து அண்ணனுக்கு தேவையில்லாத வேலை. ஒரு அரசியல் கட்சி தலைவராக இருக்கிற நம்ம அண்ணன் சீமான் அண்ணன் வந்து இது வந்து ஒரு கீழ்த்தரமான செயலை செஞ்சிருக்காரு அப்படின்னு தான் நாங்கள் பார்க்குறோம். ரொம்ப மோசம். அவர் இறங்கி அந்த ஆவேசமாக போய் அந்த செய்தியாளரை தாக்கணும் அப்படின்னு என்ன காரணம்னு தெரியல. டிவிகே தளபதி விஜய் மேலே இருக்கிற ஒரு வன்மம் தான் வந்து இந்த தாக்குதலுக்கு காரணமாக அமைஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இப்படி டிவிகே கட்சி தொண்டர்களை அணில் குஞ்சுன்னு சொல்ல தெரிஞ்ச நம்ம அண்ணனுக்கு அவரோட தொண்டர்கள் ஆம குஞ்சுன்னு நாங்கள் சொல்றதுக்கு எவ்வளோ நாள் ஆயிர போகுதுன்னு எங்களுக்கு தெரியல. சீமான் அண்ணன் இந்த மாதிரியான பேச்சை தவிர்த்துட்டு அவரோட அரசியலில் முன்னெடுத்துட்டு வந்தார் அப்படின்னா கண்டிப்பாக அரசியலில் அவர் முன்னேறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குன்னு நாங்கள் நினைக்கிறோம். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.